நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. ஓமலூர் அருகே எறும்பு திண்ணியை ஒரு கோடி ரூபாய் விலை பேசி தொண்ணூறு லட்சத்திற்கு விற்க முயன்ற ஐந்து பேரை வனத்துறை கைது செய்தது. சேலம் மாவட்டம் ஓமலூர் வனப்பகுதிகளில் எறும்பு திண்ணியை ஒரு கும்பல் வேட்டையாடி உள்ளது. இதை விற்க முயற்சிப்பதாக டேனிஸ்பேட்டை வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து வனச்சரகர் தங்கராஜ் தலைமையில் லோகூர் வனப்பகுதிகளில் சோதனை நடத்தப்பட்டது. அப்பொழுது வனத்தில் கண்ணப்பாடியை சார்ந்த மணி, ராஜேஷ்குமார், தருமபுரி மாவட்டம் மாம்பாடி புரோக்கர் முருகன், டி பெருமபாளையம் பெரியசாமி, லோகூர் சவுந்தரராஜன் ஆகியோர் பெரிய இரும்பு திண்ணியை வைத்து வியாபாரம் பேசிக் கொண்டிருந்துள்ளனர். கும்பலை சுற்றி வளைத்து கைது செய்த வனத்துறையினர் அவர்களிடமிருந்த எறும்பு திண்ணி, இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். ஐந்து பேரிடம் நடத்திய விசாரணையில் ஒரு கோடி ரூபாய்க்கு விலை கூறிய நிலையில் தொண்ணூறு லட்சத்திற்கு விற்க பேரம் பேசியது தெரியவந்துள்ளது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ஓமலூர் தாலுகா செய்தியாளர் சித்தையன்.